இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடை அப்படின்னா என்னன்னா, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது தான் இன்னிசை அளபெடை ஆகும். அதாவது இப்போ ஒரு செய்யுள் இருக்குது, அந்த செய்யுளில் ஒரு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓசை குறையலை, நல்லா தான் இருக்குது அப்படின்னாலும் ஒரு இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுக்கிறது தாங்க இன்னிசை அளபெடை எனப்படும். இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கொடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள். கொடுப்பதும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பதும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஓசையுமே குறையலை, இருந்தாலும் இனிய ஓசைக்காக அங்கே குறில் நெடிலாகி அளபெடுத்திருக்குது. கொடுப்பதும் தூவை வந்து எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். ஊவோடைய இனம் எது அப்படின்னா ஊ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊவோடைய ஊங்கிறது நெட்டெழுத்து, அதோடைய இனம் எதுனா ஊ. இங்கே இனிய ஓசைக்காக அந்த குறில் வந்து பார்த்தீங்கன்னா நெடிலாகி அளபெடுத்திருக்கு. அப்படி அளபெடுக்கிறது தான் இன்னிசை அளபெடை ஆகும். அளபெடுக்கிறது அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போது அது நீண்டு ஒலிக்கணும்னா என்ன பண்ணுன்னா அதோடைய இனமான ஒரு எழுத்து தான் வரணும். நீண்டு ஒலிக்கணும் அப்படின்னா வேற எழுத்து வரக்கூடாது. அப்போது கொடுப்ப தூ வந்திருக்குது, அந்த இடத்துல தூ வந்திருக்கா, இத்து குட்டல் ஊ அப்படின்னு வரும். இத்து குட்டல் ஊ தான் தூ அப்படின்னு மாறும். அப்போது ஊவோடைய குறில் எழுத்து எது? ஊ அப்படிங்கிறது தான் குறில். அப்போ அந்த ஊ போட்டால் தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அளபெடுக்கும், நீண்டு ஒலிக்கும். அந்த எழுத்தோடைய இன எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நீண்டு ஒலிக்கும், வேற எழுத்து வராது. அப்போது இத்து கூட்டல் ஊ ஊ வரும் இல்லைங்களா, அந்த ஊ குறில் எழுத்து எதுனா ஊ தான் வந்து குறில் எழுத்து. அடுத்தது எடுப்பதும் அதே தான், சரிங்களா? இத்து கூட்டல் ஊ தூ வரும். அப்போது ஊ அப்படிங்கிறது நெட்டெழுத்து, அதோடைய குறில் எழுத்து ஊ அப்படிங்கிறது குறில் எழுத்து. இதில் செய்யுள்ள ஓசை குறையலை, கொடுப்பதும் எடுப்பதும் குறையலை. ஆனால் இனிய ஓசைக்காக கொடுப்பதும் எடுப்பதும் அப்படின்ற இனிய ஓசைக்காக இங்கே குறில் நெடிலாகி அளபெடுத்திருக்கு. இதுக்கு பேர் தான் இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா இப்படி எழுதிருங்க. செய்யுள்ள ஓசை வந்து குறையாத இடத்துலையும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுக்கிறது தான் இன்னிசை அளபெடை எனப்படும். எடுத்துக்காட்டு கேட்டாங்க அப்படின்னா கொடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு எழுதுனா கூட நீங்கள் போதும். இந்த திருக்குறளை முழுசாக எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரெண்டு சொல் எழுதிருங்க, கொடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு எழுதிருங்க. இதுதான் இன்னிசை அளபெடை.